வணக்கம் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உறவுகளேங்கிறீங்களா? ஆமாங்க, நீங்கள் எனக்கு ஒரு உறவுகள் மாதிரி தான். ஸோ வாழை மரத்தை பற்றி தான் நான் பேச போகிறேன். ஸோ இது நான் இந்த வீட்டுக்கு நாங்கள் பால் காய்ச்சி வச்சு மொதல் மரம். ஸோ வந்தோடனே வாழை மரத்தை தான் வச்சோம் போன டிசம்பர். ஸோ இந்த டிசம்பர் வந்துச்சு, எந்த ஒரு காயும் வைக்கலை. ஸோ என்ன காரணம்னு தெரில. பாருங்கள், இது மொட்டை மாடி அளவுக்கு வளர்ந்துருச்சு. ஸோ ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகுது. ஸோ இன்னும் இது காய்க்கலை. எதனாலன்னு உங்களுக்கு தெரிஞ்சுச்சுன்னா சொல்லுங்கள். எதுவும் என்ன எதனால் இருக்கும், எப்படி என்ன காரணங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஏன்னா இதுக்கு உரம் இல்லாமல் இல்லை. ஸோ நான் முயல் புழுக்க அதோட யூரின்லாம் போட்டிருக்கேன். ஸோ உரம் இல்லாமலாம் இல்லை. ஏன்னா இது ஒரு இலையே 7 அடி 8 அடி கிட்ட இருக்குது. பாருங்கள், மொட்டை மாடிக்கு மேலே வளர்ந்து அதுக்கு மேலே வந்திருக்கு. ஸோ இன்னும் காய்க்கலை. எதனாலன்னு தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வாழை மரம் எவ்வளோ நாளில் காய்க்குன்னு தெரில. இது நாட்டு வாழை. ஸோ பெருசாக இருக்குது, ரொம்ப பெருசாக இருக்குது. ஆனால் இன்னும் காய்க்கலை. அதுதான் வருத்தமாக இருக்குது. ஸோ எதனாலன்னு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இந்த வீடியோ ஒரு லைக் போட்டு இதை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். தெரிஞ்சிச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய்.